வேதஜோதி முகமது நபி புராக்கில் சவாரி செய்து சொர்க்கத்திற்கு போயிருந்தால் அப்போதே புவி வட்டாரமாக இருப்பதாக அவர் கண்டுபிடித்திருப்பார்.
அஸ்தக்ஃபிருல்லாஹ். பூமி ஒரு விரிவான கோளமாக பந்து போல உள்ளதென தெரிய வந்தது. வாவ், நான் இதை பலவந்தே எதிர்பார்க்கவில்லை.
இது அவர் உடனடியாக செய்வார் என்பதில் ஐயமில்லை.
நான் பந்து விரிக்கப்பட்ட கம்பளி போன்று தட்டையானது என்று கூறிய quran வசனங்களை பலவற்றை மாற்ற வேண்டியது வந்தது. அடலாம், என் எழுதுபவரே, நீங்கள் எங்கு உள்ளீர்கள்?
ஆம், ரசூலுல்லாஹ்.
தொகுக்கவும் தொகுக்கவும் quran surah ஹிஜ்ர் வசனம் ஒன்பது பத்து. நாங்கள் பூமியை விரித்து வைத்தோம் என்பதை நாங்கள் பூமியை உருண்டையாக மாற்றினோம் ஆக மாற்றவும். மேலும் quran surah சாஹா வசனம் ஐம்பத்து மூன்று, உங்களுக்காக படுக்கை போல புவியை அமைத்தவன், இதை பூமி பந்தை போல உருண்டை என்று மாற்றவும். மேலும் surah கஹஃப் வசனம் ஏழு மற்றும் surah அன்னபா வசனம் ஆறு மற்றும் surah அன்னூர்.
ஆனால் அவர் இறக்கும் வரை அந்த quran வசனங்கள் பூமி பரப்பப்பட்ட கம்பளி அல்லது படுக்கை போல சமமாக இருப்பதாகவே கூறின. இது நபி முகம்மது விண்வெளிக்கு சென்றதில்லை மற்றும் இஸ்ரா மிராஜ் வெறும் பொய்யாக மட்டும் என்பது பொருள்.